உயர்மின் கோபுரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மூலனூர் தட்டாரவனசு கிராமம் அருகே விவசாயிகள் தொடரும் உண்ணாவிரத போராட்டம் திருப்பூர் மாவட்டம் மூலனூர் தட்டாரவனசு கிராமம் அருகே விவசாய நிலங்களில் டாடா நிறுவனம் உயர்மின் கோபுரங்கள் அமைக்க முயற்சிக்கின்றது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடந்த ஐந்தாவது நாட்களாக வெட்டுக்காட்டு தோட்ட பகுதியில் இரவு பகலாக தொடர்ச்சியான காத்திருப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் போராட்டத்தின் பின்னணி இந்த உயர்மின் கோபுர திட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளக்கோயில் ஒன்றியம் மூத்தநாயக்கன் வலசு முதல் தாராபுரம் வட்டம் தூரம்பாடி வரை உள்ள விவசாய நிலங்கள் வழியாக கடக்கின்றது விவசாயிகள் எதையும் அறியாமலேயே டாடா நிறுவனம் தனது துணை நிறுவனமான கே எஸ் மூலம் கோபுரங்களை அமைத்து வருகின்றது விவசாயிகளின் குற்றச்சாட்டு விவசாய நிலங்களில் மின்கோபுரங்களை கட்டுவதால் நிலங்கள் பாதிக்கப்படுகின்றன விவசாயிகளின் அனுமதியின்றி பனை மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுகின்றனர் நிறுவனத்தால் தரப்படும் இழப்பீடு தொகை மிகவும் குறைவாக இருப்பதால் நியாயமான சந்தை மதிப்பு கருத்துப்படவில்லை கோபுரங்களால் நிலத்தடி நீர் அளவு குறையும் மாட்டுப்பண்ணை வேளாண்மை பாதிக்கப்படும் விவசாயிகள் வலியுறுத்தியது எங்கள் நிலங்களில் உயர்மின் கோபுரம் வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள் தொழில்நுட்ப வளர்ச்சி என்ற பெயரில் வாழ்வாதாரத்தை நசுக்கும் முயற்சியை ஏற்க முடியாது என தெரிவித்துள்ளனர் போராட்டத்தில் உள்ளவர்கள் வெட்டுக்காட்டு தோட்டத்தை சேர்ந்த மணிவேல் முத்துசாமி செல்லமுத்து துரைசாமி தமிழழகன் சாதர சதானந்தம் சக்திவேல் முத்துக்குமார் வித்யாலட்சுமி ஆகியோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் பாதுகாப்பு கோரிக்கையை விவசாயிகள் கூறுகையில் டாடா நிறுவனத்தின் ஊழியர்கள் எங்கள் உயிருக்கு ஆபத்தாக உள்ளனர் ஆனால் காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இதனால் நாங்கள் மின்கம்பிகளில் கூட செட் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என தெரிவித்தனர் பேட்டி தமிழழகன் ராஜேஸ்வரி முத்துசாமி திருப்பூர் மாவட்டத்தில் செய்தியாளர் சாய் மாதிரி திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா தட்டாரவளசு கிராமம் வெட்டுக்காட்டுல வந்து விவசாயிகள் எங்களுடைய அனுமதி இல்லாம டாடா நிறுவனத்தின் நிறுவனத்தின் துணை நிறுவனங்கள் வந்து மின் கம்பிகளை இழுத்துக்கிட்டு போறாங்க ஆழமான குழிகளை தோண்டி எங்களுக்கு வந்து இடையூறு பண்ணிக்கிட்டு போறாங்க ஆடு மாடு மேய்க்கிறதுக்கோ மற்ற மரங்கள் வளர்ப்பதுக்கோ எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது இதனால வந்து வந்து தாத்தா தாத்தா நிறுவனம் வந்து எங்களுக்கு தக்க இழப்பீடு கொடுக்கறதில்ல ஒவ்வொரு விவசாயிகளும் வந்து தனி தனித்தனியா பேசி பேசி குறைந்தபட்ச இழப்பீடு கொடுத்துட்டு இழுத்துட்டு போறாங்க அதனால வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வந்து சமமான இழப்பீட்டு தொகை வந்து கொடுத்துட்டு இழுத்த நல்லா இருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன் இப்ப அதனால வந்து நாங்க தொடர் காத்திருப்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இந்த மின்பாதைகள் செல்லும் வழியில வந்து நாங்க வந்து தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் இரவு பகல் பாராம நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எண்பது வயசுல இருந்து இருக்கிற முதியோர்களை எல்லாம் நாங்க வச்சு அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கிறதுனால அந்த இடத்த நாங்க எதுவுமே பண்ண முடியாது கீழே பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நல்ல களிம கனிம வளங்கள் இருக்குது இதையெல்லாம் நாங்க இழக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது அதனால வந்து டாடா நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நல்ல இழப்பீடு கொடுக்குற மாதிரி நாங்க கேட்டுக்கிறோம் பேர் வந்து தமிழகன் அப்பா பேரு துரைசாமி இப்ப இந்த இந்த பாத்தீங்கன்னா இதுல வந்து நாலு பேர்த்துக்கு பாத்தியம் இருக்குது செல்லமுத்து துரைசாமி முத்துசாமி தமிழகன் செல்லம் சந்தான சத்திவேல் முத்துகுமார் ஆகியெல்லாம் இதெல்லாம் பாத்திப்பட்ட பட்ட போங்க அறிவழகன் வித்யாலட்சுமி இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பாத்தி பட்ட போங்க எந்த அனுமதியும் இல்லாம மின்சாரம் அந்த மின் மின்கோபுரத்துல இருந்து இந்த கம்பியில கம்பியத்துல இழுத்துட்டு போறதுனால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்குது இரவு நேரத்துல வந்து நாங்கள் இப்படி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கனால எங்களுக்கு உயிருக்கு இதெல்லாம் அச்சுறுத்தலா இருக்குதுங்க இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க நான் எங்க வேலை வந்து பொய் வழக்குகளை போடுறாங்க காரை வந்து காரை கொண்டு வந்து இடிச்சு கொல்ல பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வழக்குகளை போடுறாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா அத்துமீறி வந்து மின்கோபுரத்துல வந்து கம்பி இருக்கிறதுக்கான முயற்சிகளை எல்லாம் ப பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இதனால எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலா இருக்குது எங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்ய முடியாத இருக்குது நாங்க ஆடு மாடு விவசாயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் போய் குறிப்பிட்ட நேரத்துல எங்களால இதையெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாங்க வந்து இங்க வந்து இரவு பகல் நாம போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க இதையெல்லாம் வந்து தமிழக அரசோ இல்ல டாடா நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளோ இதையெல்லாம் வந்து கூர்ந்து கவனிச்சு எங்களுக்கு வந்து தக்க இழப்பீடு கொடுத்துட்டு நீங்க ரொம்ப நல்லா இருக்கும்னு இங்க இருக்கிற எல்லா மக்கள் சார்பாகவும் பணிவோட கேட்டுக்கணுங்க இது காவல்துறையோ தமிழ்நாடு அரசோ எந்த முயற்சி எடுக்கிறது இல்லைங்க காவல்துறை பாத்தீங்கன்னா டாடா நிறுவனத்துக்கு ஆதரவா செயல்படுதுங்க அதை கொஞ்சம் பொதுமக்கள் விவசாயிகளாக எங்கள் பொதுமக்கள் சார்பாக பொதுமக்களுக்கு வந்து ஒரு நன்மை செய்யும் விதமாக நடந்துக்கிட்ட ரொம்ப நல்லா இருக்குங்க அதனால் நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே தான் இருப்போம் எங்களுக்கு தீர்வு வரும் வரை எங்கள் கோரிக்கையை நிறைவேற்று முறை இந்த போராட்டத்தை நாங்கள் துணிஞ்சு செஞ்சுக்கிட்டு தான் இருப்போங்க எந்த அரசு அதிகாரிகளுக்கோ யாருக்கோ நாங்கள் பயப்பட போகிறதில்லைங்க ஏன்னா இது நாங்கள் வந்து சொந்த எங்கள் பத்தாம் நேரத்தில் எங்கள் வா உயிர் வா வாழ்வாதாரமான பூமியில் வந்து நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க இதனால் இதனால வந்து தமிழ்நாடு அரசோ டாடா நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளோ யாராவது இந்த கூர்ந்து கவனிச்சு எங்களோட விவசாயிகளுக்கு வந்து தக்க இழப்பீடு கொடுத்துட்டு இந்த வேலையை செய்யும் கொள்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிற டாடா நிறுவனம் வந்து அத்தி பண்றாங்க வந்து நாங்க குறுக்காட்டு போனா எங்க பட்டா நிலத்துல வர்றாங்க எங்களை கேட்காம குறுக்காட்டு போனா ஒரு பெரியவரை நேத்து புடிச்சு கீழே விட்டாங்க அந்த மாதிரி அத்து மீறி பண்றாங்க போலீஸ்கள் சொன்னோம்னா அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் தான் பண்றாங்க எங்கோட தொணை இல்ல இப்ப நாங்க நாலு நாள் இந்த மாதிரி இங்க வந்து பாத்துட்டு இருக்கிற இரவு பகல் பாராம பாத்துட்டு இருக்கிற இவங்க கம்பி போட்டு போனாங்கன்னா மறுபடியும் எங்க பசங்களுக்குலாம் நாங்க அந்த பூமியில எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது அதனால தக்கா இது குடுத்துட்டு மறுபடி போடுங்க அப்படின்னா அவங்க அதை கேட்க மாட்டேங்கிறாங்க பேச வர்றேன்னு சொல்றாங்க ஆனா பேச அங்க வறட்சல் போட்டு இங்க ஆளை வச்சு போட்டுறாங்க குறுக்காடு போனா கீழே தள்ளுறாங்க அத்து மீறி பண்றாங்க எங்க உயிருக்கே பாதுகாப்பு தெரியாது இதுக்கு வந்து எல்லாத்தையும் குடுக்கற விவசாயி இது வந்து உரிய இழப்பீடு குடுக்கணும் சமமான உரிய உரிய இழப்பீடு குடுக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி குடுக்குறாங்க யார் ஏமா அந்த மாதிரி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தனித்தனியா பிரிச்சு தனித்தனிதான் பிரிச்சு குடுக்கறாங்க ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி தர்றாங்க உரிய இழப்பீடு முடியாது இடைத்தரகர் மூலமா இத வச்சு பேசுறாங்க தரகர் யாருமே உரிய இத நேர்மையா போறது இல்ல அதனாலதான் அவங்க இது பண்றாங்க காவல்துறையிட சொன்னாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டா தவிர டாடா நிறுவனத்துக்கு எங்களுக்கு சப்போர்ட் இல்ல இது டாடா நிறுவன உரிமையாளரை இதை கண்டித்தறதில்ல இடையில இருக்கிறவங்க கீழே தள்ளுறது பண்றது பத்து அம்பது பேர்த்துக்கு கூட்டிட்டு வந்து அஜாரகம் பண்றாங்க எங்க உயிருக்கு பாதுகாப்பே கிடையாது டாடா நிறுவன்தான் பொறுப்பு என்னோட பேர் ராஜேஸ்வரி நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் யூனியன் எரசனம்பாளையம் பஞ்சாயத்து தட்டார்வுலசு கிராமத்தில் எட்நூத்தி நாலு பேர் எட்நூற்றி நாலு எட்நூற்றி மூணு பார் ஒன்றுக்கு நிலத்துக்கு உரிமையாளராகிய நான் ஒரு நபர் எனது பெயர் முத்துசாமி நான் ஏற்கனவே அரசு துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்று பதினைந்து வருடங்கள் ஆகிறது அந்த இப்போது எனக்கு வயதிகமான காலத்தில் இந்த நிலத்தில் விவசாயம் செய்து நாங்கள் பிழைப்பு நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம் இந்த நிலத்தில் டாடா நிறுவனம் உயர்மின் கோவரத்தை கொண்டு வந்து எங்கள் இடத்தில் போட்டு எங்களுக்கு இழப்பீட்டு தொகை சரியான தொகை கொடுக்காமல் ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள் அதனால் எங்களுக்கு இழப்பீட்டு தொகை எல்லாரும் சமூக நிலையில் இழப்பீட்டு தொகை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்னும் எங்கள் உயிருக்கு பாதுகாப்பே இல்லை நாங்கள் இப்போ அந்த காட்டுக்குள்ளே எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அனாதையாக இருக்கிறோம் காவல்துறையும் எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கொடுப்பதில்லை அப்படி ஏதாவது கேட்டாலும் யாரும் அதை செவிசாட்சி எங்கள் குறைகளை கேட்பதே கிடையாது எங்களுக்கு தகுந்த இழப்பீட்டு தொகை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் பாதுகாப்பு எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பும் காவல்துறை மூலம் எங்களுக்கு கிடைக்க கேட்டுக்கொள்கிறோம்